சக்திவேல் பேசின பேச்சுக்கு இன்னைக்கு ராஜி வந்து ஒரு சரியான பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, இன்னைக்கு எபிசோட்ல பார்த்தீங்கன்னா முக்கியமாக நடந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜி வந்து சக்திவேலை வாங்கு வாங்குன்னு வாங்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா தன்னுடைய பையன் அதாவது குமார் செஞ்ச வேலை தெரியாம அவர் வந்து இந்த குடும்பத்தை பாண்டியன் குடும்பத்தை ரொம்பவே தரமட்டமாக பேசிட்டு இருந்தாரு. இவங்கெல்லாம் வந்து ரொம்ப கீழ்மட்டமானவங்க, இவங்கெல்லாம் வந்து உருப்படாதவங்க அப்படி இப்படின்னு. அதுவும் யார் முன்னாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு தெரிஞ்சவங்க முன்னாடியேவும் அவங்கள வந்து ரொம்ப கேவலமா பேசிட்டு இருந்தாங்க. அது இவங்க ரெண்டு பேர் ரிலேட்டிவ்ஸ்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் அவங்கள பத்தி ரொம்ப ரொம்ப தப்பு தப்பா சொன்னது வந்து ராஜிக்கு ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்துது. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரு உங்க பையனுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னா மாமா வந்து எல்லா திருட்டு வேலையும் பண்ணிட்டு இருக்காருன்னு நீங்க பேசுறீங்க, ஆனா உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்க வீட்டுல அதாவது சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு உங்க பையன் என்ன வேலை பண்ணா அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜி வந்து உண்மைகளை உடைச்சிடுறாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, குமார் வந்து என்னையும் மீனாக்காவையும் கல்யாணத்தன்னைக்கு கடத்திட்டு போய் வச்சிட்டான் அப்படின்னா கல்யாணம் நின்றோம் அப்படின்றதுக்காண்டி அவன் தான் ரொம்ப கீழ்த்தனமான வேலைகளெல்லாம் பார்த்தான், இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு முத தெரியுமா அப்படின்னு சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா குமாருக்கு அப்படியே படபட நடிச்சு தூக்கி வாரி போட்டுருச்சு. பாண்டியனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. பாண்டியன் கேட்குறாரு, என்னாச்சு ராஜிமா, என்ன நடந்துச்சு அன்னைக்கு, என்னது உங்க ரெண்டு பேரும் இவன் இந்த பையன் உங்களை ரெண்டு பேரும் கடத்திட்டு போனானா அப்படின்னு கேட்டுட்டு குமாரை இழுத்து வச்சு சப்பு சப்புன்னு அரைகிறாரு பாண்டியன். அதே மாதிரி கதிரா இருக்கட்டும், சரவணனா இருக்கட்டும், செந்திலா இருக்கட்டும், மூணு பேருமே ரொம்ப பயங்கர கோவத்துல அவனை அடிக்கிறதுக்கு போறாங்க. ஆனா வந்து பாண்டியனே அவனை வந்து நல்லா அடிச்சிடுறாரு. அடிச்சுட்டு என் வீட்டு பிள்ளைங்களை ஏன் மருமகளையாடா நீ கடத்திட்டு போற அப்படின்னு சொல்லி நல்லா கேள்விகளும் கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா சக்திவேலுக்கு தேவைதான். ஏன்னா முத்துவேல் அவர் பெரியவர், அவரே வந்து சில விஷயங்கள்ல அமைதியா தான் போறாரு. ஆனா அந்த சக்திவேலோட ஆட்டம் தாங்கவே முடியல அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். வார்த்தைக்கு வார்த்தை வந்து ஓடுகாலி ஓடுகாலின்னு வந்து கோமதியையும் ராஜியையும் கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், பாண்டியனை வந்து பிச்சைக்கார பையன் அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துறதா இருக்கட்டும், அவர் செய்யற விஷயங்கள் வந்து நமக்கே ரொம்ப எரிச்சல் ஊட்டுற மாதிரி தான் இருக்கும். அப்ப அவங்களுக்கு அந்த இடத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுவும் இவங்க எந்த தப்புமே பண்ணல, குமாருக்கு வந்து நல்லபடியா கல்யாணம் ஆகணும் அப்படின்னு தான் பாண்டியன் நினைச்சாரு. அவங்க வந்து இந்த மாதிரி அந்த பையன் எப்படி அப்படின்னு கேட்கும்போது நல்ல பையன் நல்ல பையன் இல்லைன்னு அவர் வந்து எந்த ரெக்கமெண்டுமே அவர் கொடுக்கல. அந்த இடத்துல அமைதியா தான் போனாரு. அப்ப வந்து சக்திவேல் வம்புக்கு இழுத்தப்பையும் கூட பாண்டியன் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மொத வந்தவங்களை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் நல்ல காரியம் நடக்க போகுது, அதை பத்தி முதல்ல பேசுங்க, ரோட்ல நின்று இந்த டைம்ல எங்களை வஞ்சிட்டு இருக்கிறது தான் உங்களுடைய வேலையா அப்படின்னு சொல்லி பொறுமையா அவங்களுடைய நல்லதுக்காக தான் பாண்டியன் பேசினாரே தவிர அவரை வந்து அவங்க இழிவா பேசிட்டாங்க அப்படின்னு கூட அவர் நினைக்கல. அந்த இடத்துல குமாருக்கு வந்து கல்யாணம் ஆகணும் அப்படின்னு தான் அவர் வந்து கண்டிப்பாக நினைச்சாரு. ஆனால் இதை வந்து முத்துவேலா இருக்கட்டும் சக்திவேலா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கண்டிப்பாக புரிஞ்சுக்க போகிறதே கிடையாது. அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. ஏன் அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக புரிஞ்சுக்க ட்ரை பண்ணக்கூட இல்லை. இவங்க மேலே தப்பு இருக்குமா, இவங்க வந்து தப்பு பண்ணியிருப்பாங்களா, இவங்க வந்து நமக்கு எதிராக செயல்படுறாங்களா அப்படின்னு யோசிக்கிற தன்மையே அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இல்லை.
அப்படி யோசிச்சிருந்தா வந்து அவங்க கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இவங்களை வந்து ஒரு எதிரியாக மட்டும்தான் பார்க்குறாங்க. நம்ம வீட்டு பொண்ணுங்களை வந்து இவங்க வந்து அங்கே கூட்டிகிட்டு போய் வச்சுக்கிட்டாங்க அப்படின்ற கண்ணோட்டத்தில் மட்டும்தான் பாண்டியனுடைய குடும்பத்தை பார்க்குறாங்க. அதனால மட்டும்தான் அவங்களுடைய பார்வைக்கு எல்லாமே தப்பாக தெரியுது. ஆனால் அன்றைக்கி பொறுமையை இழந்து ராஜி வந்து எல்லா உண்மைகளையும் சொல்லலை அப்படின்னாலும், அதாவது கதிருக்கும் அவங்களுக்கும் நடந்த கல்யாணம் விஷயங்களாக இருக்கட்டும், அடுத்து நடந்த விஷயங்கள் எதையும் அவங்க சொல்லலை. அதாவது நகை பிரச்சனை, பணம் பிரச்சனை, இதை எதையுமே அவங்க சொல்லலை. அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த எதையுமே சொல்லாமல் குடும்பத்துக்கு அவங்க என்ன பண்ணாங்க, என்ன துரோகம் பண்ணாங்க, சரவணன் கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு அந்த குமார் என்னென்ன திருட்டு வேலை பண்ணான் அப்படின்றத மட்டும் கரெக்டான இடத்துல உடச்சிட்டாங்க. ஆனால் வந்து இது கண்டிப்பாக குமாருடைய கல்யாண வாழ்க்கையை பாதிக்கும். அதை வந்து ராஜி யோசிக்கலை. ஆனால் அந்த சக்திவேலும் பேசுறதுக்கு முன்னாடி அதை எல்லாத்தையுமே யோசிச்சிருந்துருக்கணும். பல இடங்கள்ல இப்படி வரன் எல்லாமே தட்டி தட்டி போகுதே, தன்னுடைய பையனுக்கு வந்த வரன் வந்து நம்ம மூலமாகவே கெட்டு போயிடக்கூடாது, நம்ம வந்து கொஞ்சம் வார்த்தைகளை குறைச்சி பேசியிருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் இனிமேலாவது யோசிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யோசிக்கவே மாட்டார். அதுதான் உண்மை. ஏன்னா அவர் வந்து யோசிக்கிற தன்மையே அவருக்கு வந்து இல்லை. இவங்களை எல்லாரையுமே ப்ளேம் பண்ணணும். ஏன் தன்னுடைய அண்ணன் முத்துவேலையே வந்து அவர் அப்பப்போ நோஸ் கட் பண்ணிடுறாரு. உங்களுடைய பொண்ணுனால தான் என்னுடைய பையனுக்கு வந்து கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, உங்களுடைய பொண்ணு ஓடி போனதுனால தான் அப்படின்னு சொல்லி பல இடங்கள்ல முத்துவேலையே வந்து அவர் நோஸ் கட் பண்ணிடுறாரு. ஒரு முறை என்ன பண்ணியிருந்தாருன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். பேசிகிட்டு இருக்கும் போது என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, ராஜி வந்து ஓடி போயிட்டா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போது குமாரை பற்றி பேச்சு வரும்போது அவர் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்று நான் வந்து குமாரை ஒன்று நான் ஒன்று அப்படி வளர்க்கலையே அப்படின்னு சொன்னார். இதே மாதிரி அவர் தன்னுடைய அண்ணன்கிட்டே அவர் அப்படி தான் நடந்துக்குவார், தன்னுடைய அம்மா கிட்டேயே அவர் அப்படி தான் நடந்துக்குவார். கையை பிடிச்சி அன்றைக்கி ரோட்டில் கொண்டு போய் இழுத்து விட போனார். ஸோ அப்படிப்பட்டவருக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் புரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக புரிகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் அந்த குமாருக்கு வந்து இனிமேல் எந்த இடத்துலையுமே வரன் அமைகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா ராஜி வந்து அவனை பற்றின உண்மைகள், அவன் வந்து தங்கச்சியவே வந்து கடத்திட்டு போய் வச்சுருக்காங்க அப்படின்ற உண்மைகளெல்லாம் சொன்னதுக்கப்புறம் இந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஊர் முழுக்க பரவிடும். அதனால் குமாருக்கு வந்து பொண்ணு கிடைக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டம்தான். ஃபைனலாக வந்து டேரக்டர் என்ன யோசிச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. குமாருக்கு வந்து கண்டிப்பாக அரசி தான் ஜோடியாக இருப்பாங்க அப்படின்றது தான் நம்மளுடைய கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அரசி மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகலை, அவங்களுக்கும் எந்த ஒரு பேருமே இதுவரைக்கும் கதையில் வந்து காட்டலை. அதே மாதிரி குமாருக்கும் வந்து ஸ்பெசிஃபிக்காக வந்து எந்த ஒரு பேருமே காட்டலை. அவங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கு பொண்ணு பார்க்குற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அரசி வந்து அவங்களுக்கு வந்து ஜோடியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக தான் குடும்பம் இணையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மூலமாக இணையிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் வந்து மீனாவையும் ராஜியையும் கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருமே ஹாலில் தான் இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் வந்து ரொம்ப அமைதியாகவே இருக்கார். அப்போ அந்த இடத்துல ஏன்பா நீங்கள் இந்த உண்மையெல்லாம் முதல்ல சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மீனாவும் ராஜியும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை மாமா, எங்கள் ரெண்டு பேரோட கல்யாணம், அதாவது ராஜியோட கல்யாணமாக இருக்கட்டும் என்னுடைய கல்யாணமாக இருக்கட்டும், ரெண்டு பேரோட கல்யாணமே வந்து நீங்கள் பார்த்து நடக்கலை, அது வந்து ஒரு எதர்ச்சியாக அது வந்து ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமுமே கிடைக்கல. அதனால நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க அந்த ஒரு கல்யாணத்துலையாவது உங்களுக்கு வந்து எல்லா விதமான சந்தோஷங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அந்த கல்யாணம் வந்து நடக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டோம். அதனால மட்டும்தான் அவன் எங்களை கடத்திட்டு போய் வச்சிருந்த விஷயங்களை நாங்கள் கடைசி வரைக்கும் வெளியில சொல்லாமல் மறைச்சு அந்த கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அமைதியாக இருந்தோம் அப்படின்ற உண்மைகளை சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு வந்து ரொம்பவே நெகிழ்ச்சியாக இருக்குது. அதாவது என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணுங்க ரெண்டு பேரும் எந்த அளவு யோசிச்சிருக்காங்க, நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ பெரிய விஷயங்களை மறைச்சு அவங்களுக்குள்ள எவ்வளோ பெரிய கஷ்டத்தையும் மறைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. எந்த ஒரு உண்மையுமே நம்மக்கிட்ட சொல்லலை. அதாவது ராஜிக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய கஷ்டம்தான், தன்னுடைய அண்ணனே வந்து தன்னை கடத்திட்டு போய் வச்சிருக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய கஷ்டம்தான். அப்போ பாண்டியன் என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் உங்களை கடத்திட்டு போய் வச்சு ஏதாவது கஷ்டப்படுத்துறானாமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மாமா, அவன் வந்து அவனுக்கே தெரியல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னே தெரியாம தான் ஒரு முடிவு பண்ணி எங்களை வந்து கடத்திட்டு போய் வச்சுட்டான். ஆனால் அடுத்து என்ன பண்ணுறதுன்னு அவனுக்கே யோசிக்க தெரியல, அவனே திணறிட்டு தான் இருந்தான். அதனால் அவன் வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கொடுக்கல அப்படின்ற விஷயத்தையும் அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. இப்போ சரவணன், செந்தில் இவங்க எல்லாருமே, கதிர் இவங்க மூணு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயத்தை வந்து நம்ம இதோட கண்டிப்பாக விடவே கூடாது. அவங்க மட்டும் எங்களை வந்து நாங்கள் அவங்கள அடிச்சிட்டோம்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் போய் எங்கள் மூணு பேரையும் உட்கார வச்சாங்கல்ல, அதே மாதிரி நாங்களும் எங்கள் பொண்டாட்டிங்களை வந்து இவங்க கடத்திட்டு போனான் அப்படின்னு சொல்லி நாங்களும் கேஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது பாண்டியன் வந்து யோசிக்கிறாரு. அவருடைய வாயிலிருந்து சரி கேஸ் கொடுங்க அப்படின்னு அவர் சொல்லலை, வேண்டான்னு சொல்லலை. ஆனால் கோமதி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா ஆயிரம் தான் இருந்தாலும் அது அவங்களோட அண்ணன் பையன் அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து ஒரு தனி பாசம் இருக்க தான் செய்யுது. அதனால கோமதி வந்து இல்லை வேண்டாம், இந்த பிரச்சனையை வந்து இதோட விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ராஜியும் மீனாவுமே இந்த விஷயத்துக்கு வந்து பெருசாகவே ரியாக்ட் பண்ணலை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஓகே இந்த கல்யாணத்துக்காக தானே நம்ம எல்லாத்தையுமே அனுசரித்து போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த விஷயத்தை வந்து ஈஸியாகவே கடந்து வந்துட்டாங்க. அதை வந்து பாண்டியன் கிட்ட புரிய வைக்கிறாங்க. இந்த விஷயங்கள் இதோட போகட்டுமாமா, அவனுக்கும் மேரேஜ் ஆகணும், இப்போ வந்து நம்ம நிறைய பிரச்சனைகளை வந்து இழுத்து வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ராஜி வந்து தன்னுடைய அண்ணனை பற்றியும் அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டியன் ஸ்டோர்ஸை பற்றி நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு நம்ம தனியாக சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அது உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் என்ன நடக்கும். இப்போ நடந்த விஷயங்களை எல்லாருமே கூடி கூடி பேசுவாங்க. இதுதான் நாளைக்கு எபிசோடில் நடக்கும். ஃபர்ஸ்ட் யாரை காமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ஸ் எல்லாருமே ஒரு கேங்காக ஃபார்ம் ஆக்கி பேசுவாங்க. அதில் வந்து பாண்டியன் இருக்க மாட்டார். யார் யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழனி மாமா, அப்புறம் வந்து செந்தில், கதிர், சரவணன், இவங்க மூணு பேரும் நாலு பேரும் இந்த டீமில் இருப்பாங்க.
நாலு பேரும் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்தில் என்ன சொல்லுவாருன்னா, மீனா வந்து இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ சகிச்சு போகிறா அப்படின்னு செந்தில் சொல்லுவார். கதிர் ஒரு பக்கம் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, ராஜியும் தன்னுடைய அண்ணன் கடத்தினதையே வந்து சரவண அண்ணன் நம்ம அண்ணனோட கல்யாணத்துக்காக இந்த உண்மைகளை கூட சொல்லாமல் இருந்திருக்கா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்லுவார். சரவணன் என்ன சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம், என்னுடைய கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் அந்த ரெண்டு பிள்ளைங்களும் இவ்வளோ வலியை தாங்கிக்கிட்டு எதையுமே வெளியே சொல்லாமல் அன்னைக்கு அதனால தான் அவங்க மண்டபத்துக்கு கூட லேட்டாக வந்திருந்திருக்காங்க அப்படின்னு பழனி சொல்லுவார். இப்படியே இவங்க நாலு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. இதை வந்து கொஞ்ச நேரம் காமிப்பாங்க. அப்புறம் வந்து லேடிஸ் எல்லாரும் சேர்ந்து கிச்சனில் பேசுவாங்க. அப்போ வந்து அவங்க அத்தை கிட்ட மீனாவும் ராஜியும் எப்பவும் போல் கொஞ்சி கொலாவிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க அத்தை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏண்டி என்கிட்டயாவது இந்த உண்மையை முதலே சொல்லியிருந்திருக்க கூடாதா, நானாவது உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு பக்கபலமாக இருந்திருப்பேன்ல, எதுக்காக நீங்கள் மண்டபத்தில் வந்து என்கிட்ட கூட இந்த உண்மையை சொல்லலை, எதுக்காகடி இவ்வளோ இதை நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் கேட்பாங்க. அதுக்கு மீனாவும் ராஜி என்ன சொல்லுவாங்க, இல்லத்த சரவணன் மாமாவுக்கும் இருந்திருந்து ஒரு கல்யாண வாழ்க்கை அமைஞ்சது, அதையும் நாங்கள் கெடுக்கக்கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி பேசும்போது தங்கமயில் அந்த இடத்துக்கு வருவாங்க. ரொம்ப thanks Raji, ரொம்ப thanks Meena அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு பக்கம் பேசுவாங்க. இருந்தாலும் தங்கமயிலுக்கு என்ன தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னுமே மீனாவும் ராஜி இவங்க எல்லாரோடையுமே அட்டாச்சு ஆகுறாங்களே, நம்ம மட்டும் ரொம்ப தனியாகிறோமே, நம்ம மட்டும் நம்மளை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு பக்கம் ரொம்ப தனிமையாக ஃபீல் ஆகிட்டு இருக்கும் ஒரு பக்கம். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செந்திலும் மீனாவும் பேசிப்பாங்க. ரொம்ப thanks Meena அப்படின்னு சொல்லி அவர் பேசுவார். நீ இந்த குடும்பத்துக்காக எவ்வளவோ பண்ணுற, நான் உன்னை புரிஞ்சுக்காம அப்பப்போ உன்கிட்ட சண்டை போட்டுறேன் அப்படின்னு சொல்லி செந்தில் சொல்லுவார். அதுக்கு மீனா பரவாயில்லங்க இருக்கட்டும், மாமாவுடைய வாழ்க்கை நம்மளால தான் ஒரு பிரச்சனைக்குள்ளே போச்சு, அண்ணனுக்கு முன்னாடியே தம்பி கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்ற பேர் நம்மளால தான் அவருக்கு வந்து வந்துச்சு, அந்த பேரை வந்து போக்கணும் இல்லையா, அவருக்கும் ஒரு லைஃப் கிடைக்கணும், அதனால நான் எதை வேணாலும் அந்த இடத்துல தாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ராஜியும் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்காங்க. இந்த எபிசோடை காமிப்பாங்க. அதுக்கப்புறம் யாரை காமிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதிரன் ராஜி இவங்க ரெண்டு பேரையும் காமிப்பாங்க. கதிர் வந்து ரூம்குள்ளே வருவார், ராஜி வந்து உட்காந்துருப்பாங்க. அப்போ என்ன நடக்கும்னா, கதிர் வந்து ராஜிக்கு thanks சொல்லணும் அப்படின்னு நினைப்பாரு, ஆனால் சொல்ல மாட்டார். யோசிச்சுட்டே இருப்பார். இவகிட்ட போய் நம்மளா எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி கதிர் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பார். ராஜியும் அதே மாதிரி தான், அவனா ஏதாவது நம்மக்கிட்ட பேசுகிறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் அமைதியாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கதிர் வந்து பேசுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, thanks அப்படின்னு சொல்லுவார். சொல்லும் போது ராஜி எதுக்கு அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும் போது கதிர் சொல்லுவார், இல்லை எங்கள் அண்ணனுக்காக நீ நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்க, அதனால தான் நான் உனக்கு thanks சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை அப்படின்னு ராஜி சொல்லிடுவாங்க. ஏன்னா ராஜி வந்து இன்னுமே கதிர் மேலே கோவமாக தான் இருக்காங்க. அதனால் வந்து அவங்க பெருசாக எந்த ரியாக்டும் பண்ண மாட்டாங்க.
மனசுக்குள்ளே கோவமாலாம் இல்லை, வெளியில தான் அப்படி காமிச்சிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து அவர் thanks சொன்னார் அப்படின்னா அந்த விஷயங்கள் ராஜிக்கு ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுநாள் ஆகிரும். மறுநாள் ஆனோடனே இதே மாதிரி தான் மீனாவும் ராஜியும் இந்த விஷயங்களை பற்றி பேசுவாங்க. எதுக்காக ராஜி நேற்று வேகமாக போய் இப்படிலாம் உண்மையை போட்டு உடச்சிட்ட அப்படின்னு மீனா கேட்குறதா இருக்கட்டும், ராஜி வந்து வேற என்னக்கா பண்ண சொல்கிறீங்க, ரொம்ப தான் ஓவராக பேசிகிட்டே போகிறாரு சித்தப்பா, நம்ம மாமாவை பார்த்தா எப்படி தெரியுது, அவர் என்ன குமாருக்கு கல்யாணம் ஆகக்கூடாதுன்னு ஏதாவது பண்ணுறாரா, ஏதாவது பண்ணால் கூட நம்ம பேசாமல் இருக்கலாம், இவர் எதுவுமே பண்ணுறது இல்லையேக்கா, இவர் எல்லாத்துலேயுமே அமைதியாக தான் போகிறாரு, அவங்க அமைதியாக போனால் ரொம்ப தான் ஆடுறாங்க, அதனால தான் நான் எல்லா உண்மையுமே நேற்று போட்டு உடச்சிட்டேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நீ பண்ணதும் கரெக்டு தான் ராஜி, இவங்களுக்கெல்லாம் இப்படி தான் பண்ணணும், இப்படி பண்ணாதான் அடுத்து நம்மளை பற்றி பேசுறதுக்கு அவங்க யோசிப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் தங்கமயில் அங்கே வருவாங்க. தங்கமயில் அவங்க வந்தவுடனே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் எப்பயும் போல் பேசிட்டு தான் இருப்பாங்க. தங்கமயிலுக்கு என்ன இவங்க நம்மளை விட்டுட்டு பேசுகிறாங்களோ அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே நம்மளை எப்போவுமே ஒதுக்க தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் அந்த இடத்துல இருந்து விலகி போயிடுவாங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியனுடைய பர்த்டே தான். பாண்டியனுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்கு ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி நைட் ஆனவுடனே மாடியில் போய் எல்லாரும் ஒரு மீட்டிங்கை போடுவாங்க. என்ன பண்ணலாம், நாளைக்கு அப்பாவுக்கு வந்து பர்த்டே, நம்ம வந்து என்னென்ன பண்ண போகிறோம், கேக் யார் வாங்க போகிறோம், எந்த டைமுக்கு போக போகிறோம், இப்போ வந்து அவர் அதுக்கு என்ன ரியாக்ட் பண்ணுவார் அப்படின்றத ஒரு தனி மாநாடு போட்டு பேசுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கோமதி அந்த இடத்துக்கு வருவாங்க. வந்து என்னடா கூட்டம் போட்டு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா நாங்கள் சும்மா பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கோமதி அதை நம்பவே மாட்டாங்க. இல்லையே தனியாலாம் இப்படி நீங்கள் எந்நேரம் மாநாடு போட மாட்டீங்களே, என்னடா நடக்குது, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அரசியும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு என்னென்ன என்னை விட்டுட்டு எல்லாரும் என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அரசி ஒரு பக்கம் கேட்குறதா இருக்கட்டும், இவங்க யாருமே உண்மைகளெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அரசி வந்து கண்டிப்பாக உளறி வச்சிருவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஏன்னா மீனா வந்து ஒரு தடவை அனுபவமே பட்டிருக்காங்க. அவங்க அப்பா வந்து திட்டின விஷயங்களை அத்தைக்கிட்ட சொல்லவே வேண்டாம்னு சொல்லி தான் சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து மொதல் வேலையை அரசி வந்து அந்த வேலையை தான் பார்ப்பாங்க. அரசிக்கிட்ட எந்த ரகசியமே நிற்காது அப்படின்றது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதனால அரசிக்கிட்டையும் சரி கோமதிக்கிட்டையும் சரி யாருமே எந்த விஷயங்களுமே சொல்ல போகிறதே கிடையாது. அதே மாதிரி விடிஞ்சிருது, கேக் வாங்குறதுக்காக கிளம்புறாங்க. வேற என்னென்ன சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது கோமதி, அதாவது அவங்க அத்தையை வந்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், அப்போ தான் இவங்க வந்து வீடை வந்து டெக்கரேட் பண்ண முடியும் அப்படின்றதுனால அவங்க ஏதாவது ஒரு காரணம் சொல்லி வெளியில் யாராவது ஒருத்தர் கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து வாங்கத்தை நம்ம வந்து ஷாப்பிங் போவோம், கடைக்கு போவோம், இந்த பேங்க்குக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு காரணமாக மொதல் சொல்லி சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு பார்ப்பாங்க. அவங்க எங்கேயுமே வர மாதிரி தெரில. இல்லடி எனக்கு இந்த வேலை இருக்குது அந்த வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ தங்கமயில் வந்து இடையில போய் இல்லை நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன், நீங்கள் மீனா கூட போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து கோமதி வந்து நகர்ற மாதிரியே தெரில. அதுக்கப்புறம் ஒரு வழியாக பிளான் பண்ணி கோமதியை வந்து வெளியில் அனுப்பிடுறாங்க. அப்போ வீடு ஃபுல்லாக டெக்கரேஷன் நடக்குது. யார் யார் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர், ராஜி, அதுக்கப்புறம் பழனி, மீனா, இவங்க எல்லாருமே சேர்ந்து டெக்கரேஷன் வேலையை ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டெக்கரேஷன் வேலை ஒரு பக்கமாக முடிஞ்சிருச்சு. சரி சாப்பாடு ஏதாவது அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே அரேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ பாண்டியன் வந்து வீட்டுக்கு வரப்போகிறாரு அப்படின்றதுக்கு முன்னாடி எல்லாமே அரேஞ்ச்மெண்ட்ஸ் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்து பார்த்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே வந்து முத்துவேல் வீடை காமிக்கிறாங்க. முத்துவேல் வீட்டில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சோகத்தில் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த வரனும் குமாருக்கு வந்து தட்டி போயிடுச்சு. இதுக்கு காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சக்திவேல் தான் காரணம். ஆனால் முத்துவேல் சக்திவேலோட பார்வையில் இதுக்கு யார் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் குடும்பம் தான் காரணம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராஜி, இவங்க ரெண்டு பேரும் தான் காரணம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்க வந்து அவங்க மேலே இருக்கிற தப்பை வந்து யோசிக்கிறதே கிடையாது. இவன் நேற்று வந்து அவன் உண்மையை சொன்னதுனால தானே அந்த வரன் போச்சு அப்படின்றதுல அவங்க வந்து தெளிவாக இருக்கிறாங்க. முத்துவேலுக்கு வந்து புரியுது, ஆனால் வந்து தன்னுடைய மகள் வந்து தப்பு பண்ணியிருக்கா அப்படின்றதுனால அவரால் வந்து எந்த உண்மைகளையுமே வெளியில் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா குமார் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான். ராஜியும் மீனாவையும் கடத்தி வச்சது ரொம்ப பெரிய தப்பு. ஆனால் அந்த நியாயத்தை கூட முத்துவேலாலையும் யாராலையுமே அந்த இடத்துல பேச முடியாது. சக்திவேல் பேச்சு மட்டும்தான் இப்போ அங்கே வந்து எடுபடுது. ஏன் அப்படின்னா அவருடைய பையன் கல்யாணம் தான் தடைப்படுது அப்படின்றதுனால அவர் வந்து வழக்கம் போல் வாய் அதிகமாகவே பேசிகிட்டு இருக்காரு. என்னுடைய பையனுக்கு எப்படி தான் கல்யாணம் நடக்க போகுதுன்னே தெரியல, இவங்க வந்து இந்த குடும்பம் வந்து என்னுடைய பையனுக்கு கல்யாணம் ஆக விடாமலே பண்ணிடுவாங்க போல அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் புலம்பிகிட்டு இருக்காரு. அப்புறம் இங்கே காமிக்கிறாங்க, அரசி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க காலேஜ் விட்டு. வந்தவுடனே பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு வீடெல்லாம் டெக்கரேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பழனி வந்து அந்த இடத்துல சொல்கிறாரு, இல்லை இதெல்லாம் வந்து நாங்கள் சும்மா தான் ஒட்டியிருக்கோம் அப்படி இப்படின்னு சொல்லும் போது, இல்லையே சும்மாலாம் இதெல்லாம் பண்ண மாட்டீங்களே, எதுக்காகன்னு சொல்லுங்கள், எதுக்காக அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப துருவி துருவி கேட்குறாங்க. அம்மா நீங்களாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கூப்பிட்றாங்க. பார்த்தா கோமதி வீட்டிலே இல்லை. அப்போ வந்து அரசிக்கு டவுட் வருது, என்ன அம்மாவையும் வெளியில் அனுப்பிட்டு இவங்க டெக்கரேஷன்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் பழனி சொல்கிறாரு, இல்லை உங்கள் அப்பாவுடைய பர்த்டேக்காக தான் நாங்கள் வந்து இந்த டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து கடையிலேருந்து வீட்டுக்கு கிளம்புறாரு. அந்த டைம் வந்துருச்சு. உடனே எல்லாருமே வந்து ஃபங்க்ஷன் மூடில் ரெடியாகி கரெக்டாக நிற்கிறாங்க. இப்போ பாண்டியன் வந்து வீட்டுக்கு வராரு. அந்த டைமில் தான் மீனா வந்து கோமதியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்தோடனே பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சி. குடும்பமே கேக்கோட வந்து வெயிட் பண்ணுறாங்க. உடனே பாண்டியனுக்கு வந்து வெளியில் காமிச்சிக்கல அப்படின்னாலும் அவருக்கு வந்து மனசுக்குள்ளே ரொம்ப பெரிய சந்தோஷம். தன்னோட பிள்ளைங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி கேக் வாங்கியிருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போதே அவருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. உள்ளே வரும்போதேவும் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து விஷ் பண்ணுறாங்க. உடனே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அவங்க வாங்கி வச்சிருக்க கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. உடனே பாண்டியன் வந்து எதுக்காக இப்படி வேஸ்ட்டாக செலவு பண்ணுறீங்க, எதுக்காக இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உங்களோட ஐம்பதாவது பிறந்த நாள்ப்பா, அதை எப்படி நம்ம வந்து கிராண்டாக கொண்டாடாமல் விட்டுற முடியும் அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே தனி தனிப்பட்ட முறையில் பாண்டியனுக்கு வந்து விஷ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வாங்கி வச்சுருக்க கிஃப்ட்ஸு, அதாவது கோமதிக்கும் பாண்டியனுக்கும் அவங்க வாங்கி வச்சுருந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் வந்து கிஃப்ட்டு, இது எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே கோமதிக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தன்னுடைய மருமகள் எல்லாருமே சேர்ந்து அவங்களுக்கு வந்து முத முத ஒரு சாரீ வாங்கி கொடுத்துருக்காங்க. இது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை தான் கொடுக்குது. நீங்கள் வந்து இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு தான் நீங்கள் கேக் வெட்டணும் அப்படின்னு எல்லாருமே சொன்னோடனே கோமதியும் வந்து சாரியை சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறாங்க. பாண்டியனும் வந்து புது ட்ரெஸ், அதாவது இவங்க வந்து கலர் ஷர்ட் தான் வாங்கியிருக்காங்க, அதை வந்து போட்டுட்டு வர்றாரு. வந்தோடனே இவங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இவங்க வாங்கி கொடுத்த ஷர்ட்டை வந்து பாண்டியன் முத முத போட்டிருக்காரு அப்படின்றது இவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது. வந்தோடனே வந்துட்டு கேக் கட் பண்ணுறாங்க. இதோட வந்து பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. இதில் வந்து நம்மளால் எந்த பணத்தையுமே கொடுக்க முடியலையே, நம்மளுடைய பங்கு இதில் என்ன இருக்குது, நம்ம வந்து கூட போனோம், ஒரு ஆளாக இருந்து எல்லாமே பண்ணோம், அவ்வளோதான், இதை தாண்டி நம்ம ஒன்றுமே பண்ணலையே அப்படின்ற வருத்தம் தங்கமயிலுக்கு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த இடத்துல வந்து ரொம்பவே சேடாக தான் இருக்காங்க. அவங்களால ஒரு முழு சந்தோஷத்தோடு அந்த இடத்துல இருக்க முடியல. அவங்களும் பணம் ஏதாவது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. அவங்க வந்து ரொம்பவே அமைதியாக தான் இருக்காங்க. ஆனால் மீனாவும் ராஜியும் வந்து ரொம்பவே அந்த இடத்துல ஹாப்பியாக இருக்காங்க. பாண்டியன் கோமதி குடும்பமே வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா பாண்டியனுக்கு வந்து ஃபிஃப்டியத் பர்த்டே, அதை வந்து நம்ம ஓரளவுக்கு கிராண்டாக பண்ணிட்டோம் அப்படின்ற திருப்தி வந்து எல்லாருக்குமே இருக்குது. பாண்டியனுக்கும் அவங்க வந்து வாட்சை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அவருக்குமே அந்த வாட்ச் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குது. ஆனால் வந்து அவர் வெளிப்படையாக ரொம்ப காட்டிக்கல. ஆனால் மனசுக்குள்ளே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தன்னுடைய பிள்ளைங்க தனக்காக இவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினச்சி ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இவ்வளோதாங்க நாளைக்கான எபிசோடில் நடக்க போகுது. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.